Veera Maaran சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. அம்மா எங்களை மட்டும்தானம்மா நீ திட்டுவ, நீ எப்போதும் வந்து வீராவை கண்ணுக்குள்ளே வச்சு தானே பார்ப்ப. டேய் அவள் வந்து படிப்புலேயும் டாப்பு, வேலை இது பார்க்குறதுலேயும் டாப்பு, எல்லாத்துலேயும் வந்து பொறுப்பாக இருக்கான். நீங்கள் அப்படியா இருக்கீங்க? சும்மா வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து ஊர் வம்ப உலக்கால இருக்கிறதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க அம்மா. சரி பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப கடைசி தங்கச்சி வந்து வீராவோட கடைசி தங்கச்சி வாசலில் வந்து நிற்கிறாங்க. நிற்கும் போது ஆட்டோ வந்து ஓட்டிகிட்டு வரப்ப வீட்டில் வந்து இந்த தகவலை வந்து சொல்லிடுறாங்க கண்மணிக்கிட்ட. பாத்தியா இப்போ ஆட்டோ ஓட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்கா, நீ மட்டும் உன் பிள்ளைய வந்து திட்டலைன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணம் தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல கண்மணியும் கடைசி தங்கச்சியும் ஒரு பக்கம் ஆட்டோவில் இறங்கி வரதை வந்து பார்த்துடுறாங்க. ஏய் ஏன்டி ஆட்டோ ஓட்டிக்கிட்டே இருக்க? ஆமாம் நான் அண்ணன்ட்ட கேட்டு பாருமா ஆட்டோ எவ்வளோ சூப்பராக ஓட்டுறேன்னு அண்ணன் வந்து உனக்கு சொல்லுன்னு சொல்லி வீரா வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இப்போ எதுவுமே சொல்லாமல் அவங்க அம்மா வந்து இந்த பக்கம் நிற்கிறாங்க. பொறுப்பாக இருக்கிற பொண்ணுக்கிட்ட நம்ம என்ன சொல்ல முடியும், ஏதாவது தப்பு பண்ணால் கேட்கலாம், இது என்ன தப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சைலண்ட்டாக நிற்கிறாங்க. வாடி வா, உன்னால தாண்டி எங்களுக்கு கெட்ட பேர், நீ எதுக்கடி பொறுப்பாக இருக்க? ஏய் அதெல்லாம் வந்து ரத்தத்திலேயே வருது, உனக்கெல்லாம் அதெல்லாம் சொன்னால் புரியாது, நீ வந்து அமைதியாக இருக்க மாட்டேங்கிற, வம்பு வழக்கு ஏதாவது இழுத்துட்டு வந்தால் கூட வீரா செஞ்சால் நியாயம் இருக்குன்னு சொல்லி இங்கே நொரநாட்டியெல்லாம் அம்மா வந்து பேசுகிறாங்க. ஆனால் என்ன கிட்ட வந்து அம்மா வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் உன்கிட்ட சண்டை தான் போடுவாங்கன்னு சொல்லி வீரா கண்மணி அவங்க தங்கச்சி எல்லாரும் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏ ஏண்டி சண்டை போடுறீங்க நாளும் கலையுமா? அம்மா இதெல்லாம் திஷ்டி கழியணுமா, அதுக்காக தான் லைட்டாக சண்டை போடணும் சரியா, ஊரே நம்மளை பார்த்து வந்து கண்ணு வைக்குதுல்ல அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல வீரா. ஓ இதெல்லாம் கிண்டலுக்கு சண்டை போடுறீங்களா, நான் கூட பயந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அம்மா தெய்வமே காக்கும் கடவுள் கடவுளே அப்படின்னு சொல்லி காலில் வந்து விழுவுறாங்க மூணு தங்கச்சிங்களும். ஏன்னா காலில் விழுந்தா பணம் கொடுப்பாங்க போல இருக்கு. மூணு தங்கச்சிலையும் கண்ணு அடிச்சுட்டு அப்படியே காலில் வந்து விழுவுறாங்க. விழுந்தோடனே நீங்கள் எதுக்கு விழுவுறீங்க, ஏன் விழுவுறீங்க நல்லாவே தெரியுது, பார்த்து செலவு பண்ணணும், ஆளுக்கு நூறு நூறுரூவா பணத்தை வந்து கொடுக்குறாங்க சரியா. ஏய் போடா நீ, இல்லாட்டி உன் கால்லையும் வந்து விழுந்து நிறையா வந்து காசு வந்து வாங்கிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அம்மா மீட்டருக்கு மேலே வந்து போட்டு கொடுக்க மாட்டியா, எப்போ பார்த்தாலும் நூறுரூவா தான் கொடுப்பியா அப்படின்னு சொல்லி மூணு தங்கச்சிங்களும் அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க. ஆட்டங்காரன் தங்கச்சிங்கிறது கரெக்டாக போச்சு, எப்போ பார்த்தாலும் அதுதான், சரி போடா அப்படின்னு சொல்லும்போது அண்ணா நீங்கள் எங்களை ஆசீர்வாதம் பண்ணலன்னா எப்படின்னா நாங்கள் நல்லா இருக்க முடியும், தயவு செஞ்சு ஆசீர்வாதம் பண்ணணுன்னே அப்படியே காலில் விழுவுறாங்க அந்த இடத்துல. அண்ணா பார்த்து செய்யினேன், அம்மா மாதிரி சிம்பிளாக செஞ்சிடாதனே, ஹெவியாக செய்யினேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. பாக்கெட்லேருந்து ஐநூறுரூவா நோட்டை வந்து எடுக்கிறாங்க. அதை அப்படியே வந்து கண்மணி வீரா மூணு தங்கச்சிலையும் வாங்கிடுறாங்க. எதுக்குடா ஐநூறுரூவா கொடுத்த அப்படின்னு சொல்லும்போது நோட்டை பிரித்து பார்க்குறாங்க. மூணு பேருக்கு மூணு ஐநூறுரூவா நோட்டு வருது. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, விலைவாசி விற்கிற விலைக்கு இதுங்க சும்மா வந்து செலவு பண்ணுண்டா ஆயிரத்தி ஐநூறுரூவா, பரவாயில்லம்மா ரெண்டு நைட்டு சவாரி எக்ஸ்ட்ரா ஓட்டினா காசு வரப்போகுது, இதில் என்னம்மா இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை, தங்கச்சி நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் அது போதாதாங்கிற மாதிரி பாண்டியன் வந்து சூப்பராக யதார்த்தமாக வந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தங்கச்சி மேலே வச்சிருக்கிற அன்பு பாசத்தெல்லாம் வெளியில் காட்டுற மாதிரி தான் முக்காவாசி சீன்லாம் வந்து இந்த எபிசோடில் வந்து அமைஞ்சிருந்துச்சு. வெடி வெடிக்கிறாங்க, பட்டாசு வைக்கிறாங்க, மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். கண்மணி லவ்வர் ரமேஷ் வந்து வராங்க. அந்த இடத்துல வந்தோடனே பட்டாசு வைக்க வந்து பயப்படுறாங்க நம்ம கண்மணி. பட்டாசு வச்சுட்டு அப்படியே சத்தம் கேட்கும்போது குடும்பத்தை விட்டு லைட்டாக விலகி போகிறாங்க. காம்பவுண்டு ரோட்டு சைடு போகிறப்ப ரமேஷ் பின்னாடி வந்து இடித்தோன்னே இவங்க குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து கண்மணி வந்து ரமேஷை லவ் பண்ணுறான் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஆனால் எப்படி வந்து ராகவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அது என்ன ஏதுன்னு நமக்கு லேட்டராக வந்து தெரியிற மாதிரி காட்டுவாங்க. அதனால தான் கண்மணி வந்து மேபி வந்து வெளியே ஆகலாம், இல்லை சின்ன மன வருத்தத்தில் கூட இருக்கலாங்கிற மாதிரி ஒரு சீன் வந்து வச்சுருக்காங்க அந்த இடத்துல. என்ன ரமேஷு நல்லா இருக்கீங்களா? நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. அண்ணா அக்காவோட கண்ணு உங்கள் மேலே இருக்குது, உங்கள் கண்ணு அக்கா மேலே இருக்குது. அப்படியெல்லாம் இல்லை, விஜய் படத்துக்கு டிக்கெட் கேட்டிங்களே அதனால தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஓ அப்படியா, டிக்கெட் வாங்குறதா ரொம்ப கஷ்டமாச்சு, எங்கள் வீர தழும்புகள் எதுவும் இருக்கா, மொதல் நாள் மொதல் ஷோவே வா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் மாதம் வந்து சினிமா வந்து பார்க்குறாங்க, டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னப்பா அது இப்படி டான்ஸ் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிறவங்களாம் ஸ்க்ரீன் மறைக்குதில்ல, எவன்டா அது, என் தங்கச்சி வந்து அப்படி தான் ஆடுவாங்க, நீங்கள் ஆடுங்க, எவன் என்ன கேட்குறான்னு நானும் பார்க்குறேன்னு சொல்லி தங்கச்சிக்காக வந்து உரிமையாக எங்கே வேணாலும் வந்து பிரச்சனை பண்ண தயாராக இருக்காப்புல அந்த இடத்துல நம்ம பாண்டியன். சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். படத்தை பார்த்து முடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் பிரியாணி வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறன். பிரியாணி வந்து சூப்பராக சமைச்சிட்டு இருக்கப்ப டேய் இதை இப்படி செய்டா அப்படி செய்டாங்கிற மாதிரி எடுத்து கொடுத்துட்டு இருக்கப்ப கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு தேவையில்லாதெல்லாம் சாப்பிட்றாரு, நிதானம் இல்லாமல் ஆகிறாரு அந்த இடத்துல நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து ராகவனும் அவங்களோட இன்னொரு தம்பியும் வந்து வராங்க. பிரியாணி சாப்பிட்டு பார்த்தோன்னா சூப்பராக இருக்கே இது, ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே, என்ன ஊற்றிருக்க? நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல அதை தான் கொஞ்சம் லைட்டாக வந்து ஊற்றிருக்கேன், அதனால தான் சூப்பராக இருக்கு போ அப்படின்னு சொன்னோன்னா துப்புறாங்க. டேய் தெய்வ குத்தமாயிட போதுடா சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்போதும் கடையை பொறுப்பாக பார்த்துக்கணுன்னா நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் நல்லபடியாக பார்த்துக்க முழு காரணமே வந்து மாறன் தான். மாறனும் நல்லபடியாக வந்து கடையை பார்த்துக்கிறான், கவனிக்கிறான், அதனால தான் வந்து சூப்பராக வியாபாரம் வந்து பல மடங்கு வந்து பெருகுது. அப்பாவுக்கு பிடிச்ச பிள்ளையாக நடந்துக்கிட்டு எங்களுக்கு மட்டும் தெரியுதுல்ல நீ கடையில் எவ்வளோ பொறுப்பாக இருக்கேன்னு, அது அப்பா முன்னாடி வந்து காட்டினா நல்லா இருக்கும்ல. இந்த பொறுப்புக்கு வர்றது இதெல்லாம் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காதுப்பா, நீ அந்த உழைப்பு வந்து கொடுத்து இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்க, இதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்பாவுக்கு பிடிச்ச பிள்ளையா நீங்கள் மட்டும் இருங்க, இதுலலாம் என்ன கோத்து விட்டுறாதீங்க. ஆனால் கடையில் நான் எப்போதும் போல நல்லா தான் இருப்பேன், ஆனால் என்னை வந்து எதுலேயும் சம்மந்தப்படுத்திக்க விடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நான் இப்படியே இருந்துடுறேன். ஒன்றா அவங்க அத்தை வள்ளி வந்துடுறாங்க. உன்னை கையில் வச்சிருக்க பொருளை வந்து தூக்கி போடுறாங்க. ஏன்டா உங்கள் அப்பாவுக்கு பிடிச்ச பிள்ளையா தான் இரேண்டா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. அத்தை நான்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கணும் அத்தை, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வேலைக்கு போனோமா, நல்ல நிர்வாகத்தை நல்லபடியாக பார்த்துக்கிட்டோமா, தூரத்துலேருந்து ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா கண்டிச்சோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் ஒரே வேலையை வந்து டெய்லி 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 செய்கிறதுக்கு ராகவன் இருக்காங்க பொறுப்பாக பார்த்துக்க, அடுத்தது இன்னொரு அண்ணன் இருக்காங்க, நமக்கெல்லாம் அது செட்டே ஆகாது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். ஓகேடா அப்புறம் என்ன பண்ணுவேன், நிம்மதியாக தூங்கணுமா அப்படின்னு சொல்லும்போது மூக்கை பிடிக்க மூணு வேளை சாப்பிட்டோமான்னு இருக்கணுங்கிற மாதிரி கடைசி தம்பி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே என்னடா உத வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ரெடி ஆகிட்டு வாடா, எல்லாரும் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிடணும் சரியா. உடனே வந்து ரெடி ஆகிறதுக்காக குளிச்சு முடிச்சுட்டு வரப்ப வள்ளி என்ன பண்ணாங்கன்னா, மாறன் வந்து வேட்டி சட்டை தான் கட்டிக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து கண்ணாடிக்கு பக்கத்தில் வேட்டியும் சட்டையும் சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பாக்கி இருக்கிற பீரோவில் இருக்கிற துணியெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கதவை வந்து பூட்டிடுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வேட்டி சட்டையும் பார்க்குறாங்க, இதெல்லாம் எனக்கு செட் ஆகுமா, அதெல்லாம் இருக்காது, எப்போதும் போல் நமக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்க வேண்டியதான்னு சொல்லி பீரோ திறக்க பார்க்குறாங்க. அத்தை வர வர உன்னோட அட்டகாசம் அளவுக்கு மீறி போகுது, சரி விடு, இப்போதைக்கு வேறு ஆப்ஷனும் இல்லை வேறு வழியும் இல்லை, வேட்டி சட்டையை தான் கட்டிக்கணும்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து வேட்டி சட்டை வந்து கட்டிக்கிறாங்க. கீழே வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு ரொம்ப தரமாக இருக்குது, இவனை கூலிக்காரனாக வைக்கிறத விட இவனுக்குன்னு தொழில் வேலை வாய்ப்பு வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாப்பா, நம்ம கடை வாசல்லே வந்து வச்சோன்னா கூட்டம் பிச்சுக்கும், அதுவும் இல்லாமல் நம்ம அளவுக்கு வந்து ஈஸியாக வந்து முன்னேறிடுவோம்ப்பா. ஆமாம் இல்லை, அவனுக்கு நல்லபடியாக ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்க வேண்டியது நம்ம கடமைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். ஆனால் இந்த பிரியாணி எல்லாமே சமைச்சது மாறன்னு தெரியல. மாசம் இறங்கி வராங்க மாறன். வள்ளி வந்து பார்க்குறாங்க, டேய் வாடா அப்படின்னு சொல்லி சாமி கும்பிடலாம். அத்தை எதுக்கு அத்தை முதல்ல இந்த காஸ்டியூம் கொடுத்த, டேய் சூப்பராக ராஜா போல பளபளன்னு இருக்கடா அப்படின்னு சொல்லும்போது வேட்டி வந்து இறக்கி விட்டுட்டு சாமி கும்பிட்றாங்க. நெத்தியில் வந்து திண்ணூறு வச்சு விட்றாங்க வள்ளி. வாடா சாப்பிட போகலாம். அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு, என்னை பார்த்தா தேவையில்லாம கடுப்பாவாப்புல, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, நான் மாட்டுங்க எப்போதும் போல தள்ளியே நிற்கிறேனே, அவங்க சாப்பிட்டு போட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றேன், அதெல்லாம் இல்லை வாடா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு உட்கார வைக்கிறாங்க. முதல்ல நீ உட்காரத்த, எல்லாருக்காகவும் நீ தான் ஓடி ஓடி வந்து பார்த்துக்கிட்டு இருக்க, நீ உட்காரட்டா எப்படின்னு சொல்லி சாப்பாடை அள்ளி வைக்கிறாங்க. சாப்பாடை வந்து டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றாங்க. பிரியாணி சூப்பராக இருக்குல்ல, என்னடா மாறா எப்படி சாப்பிட்டு இருந்து சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, சமைச்சது நான் தான், அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். அவங்க ஒரு பீஸை வச்சு தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ராமச்சந்திரன் வந்து கடுப்பாயிட்டாப்புல. அவங்களுக்கு ட்ரம்ஸ் வந்து வாசிச்சாங்கல்ல, நிதானம் இல்லாமல் கடை வாசல்ல, டேய் வீட்டில் நீ என்ன வேணான்னு பண்ணு, ஆனால் கடை வாசல்ல ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் அளவுக்கு மீறி பண்ணுற அவ்வளோதான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து எந்திரிச்சு போலான்னு இருக்கிறப்ப தான் அந்த இடத்துல நீங்களாம் சாப்பிடுங்க எனக்கு கொஞ்சம் வேணான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து ஏஞ்சி போகிறாங்க. நம்ம மாறன் ஒரு பக்கம் எனக்கும் சாப்பாடு வேணாம்னு சொல்லி போகும்போது வள்ளி வந்து சோகமாக இருக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அருமையாக வந்து முடிச்சிருந்தாங்க. எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.